எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் அஷ்ட குணங்கள். சில டைம்ல வீட்டிலலாம் சொல்லும்போதே சொல்லுவாங்க, அவளுக்கு அஷ்ட குணம், ஒரு நேரத்தில் இருக்கிற மாதிரி இன்னொரு நேரத்தில் இருக்க மாட்டா அப்படின்னு பெரியவங்க சொல்லும்போது நமக்கு நிறைய விஷயத்துல கேள்விப்பட்டிருக்கோங்க. அஷ்ட குணம் அப்படின்னா என்ன, அது என்னென்ன விஷயங்கள், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அஷ்டம் அப்படின்னாவே எட்டுன்னு சொல்லலாங்க. ஒரு மனிதனை வந்துட்டு கண்டிஷன் போடுறானோ இல்லையோ, அவனை கட்டுப்படுத்தக்கூடியது எட்டு விதமான குணங்கள். அந்த எட்டு விதமான குணங்கள் தான் ஒரு மனிதனை நிலைப்படுத்துது, நிலையிலேருந்து தள்ளிவிடக்கூடியது. அதை கண்ட்ரோலாக நீங்கள் கொண்டு வரும்போது கரெக்டாக நீங்கள் நிலைப்படுத்த முடியும். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க பேசலாம் அஷ்ட குணங்கள். இப்போ ஒருவனை மற்றையிலேருந்து ஒருத்தவனை நம்ம நல்லவன் இல்லை கெட்டவன் அப்படின்னு நம்ம எப்படி வகைப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட குணத்தை வச்சு தான் சொல்லணும். உண்மையிலேயே அவங்களோட குணம் நமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரியாதுங்க. நம்ம அவங்களோட குணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விதமான இருக்கும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்களோட ரூபம் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணும் தாய் தந்தைகிட்ட. அதுவே அதோட தங்கச்சி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அக்கா அப்படின்ற மாதிரி பிஹேவ் படுத்தும். இதுவே ஸ்கூலில் போய் பார்த்தீங்கன்னா பத்தோட ஒன்று பதினொன்றுன்ற மாதிரி காமாக இருந்து பிஹேவ் பண்ணும். இப்படி ஒவ்வொரு நேரத்திலையும் ஒரே உருவமாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தை ஒவ்வொருத்தர்கிட்டையும் வெவ்வேறு விதத்தை வெவ்வேறு வகையான குணத்தை வெளிப்படுத்துது. இந்த மாதிரி நீங்கள் வெளிப்படுத்தும் போது எல்லாருடைய குணமும் உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு நல்லவர் தானா கெட்டவர் தானா அப்படின்றது பார்த்தீங்கன்னா பார்த்த உடனேயும் உங்களால் சொல்ல முடியாதுங்க. அப்போ ஒவ்வொருத்தோட குணத்தை வச்சு தான் நம்ம நல்லவன் கெட்டவன் அப்படின்றது வகைப்படுத்துகிறோம். ஆனால் ஒரு நாள் இருக்கிறது போல ஈவன் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி அடுத்த நிமிஷம் நம்மளால இருக்க முடியாது. இப்படி நமக்குள்ள ஏகப்பட்ட எண்ணங்கள்ல சிக்கி சிக்கி நம்ம மனது என்ன ஆகுதுன்னா வித்தியாசமான நிறைய குணங்களை வெளிப்படுத்திட்டு தான் இருக்கு. அது சரி, இப்போ இந்த எட்டு குணம்னா என்ன அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்ப்போங்க. உண்மையிலேயே நம்ம பழங்கால தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான எட்டு குணங்கள் அப்படின்றத பிரித்து கேட்டகரைஸ் பண்ணி ஈஸியாக புரிகிற மாதிரி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கங்க. அதில் ஃபஸ்ட்டு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயை. தயை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லார்கிட்டேயும் அன்பு செலுத்துறது, ரொம்ப அருளோடு இருக்கிறது, யார்கிட்டேயுமே ரொம்ப கோவப்படாமல் எல்லாரையுமே அனுசரித்து போகிறது. இதுதாங்க இருக்கிறதுலையே முக்கியமான குணத்தில் ஒன்று தயை. இது மட்டும் நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நடக்கக்கூடிய எல்லா விஷயமுமே ஆனந்தமாக தான் இருக்கும். பிற உயிர்கிட்ட வந்து அன்பு காட்டுறது, அதுதான் வந்துட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கிற தயை. இதை தான் புத்தரும் கூட சொல்லிட்டு இருக்காங்க, பிற உயிர்கள்கிட்ட அன்பு செலுத்துங்க, அது செலுத்துனீங்கனாவே உங்கள் வாழ்க்கையோட பலன் வந்து முழுமையடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாந்தி, அதாவது பொறுமையாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது. நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்மளோட குணம் வந்து ஒரிஜினல் குணம் வெளியில் தெரியுங்க. ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, அது வரைக்கும் அமைதியாக தயை மாதிரி இருக்க முயன்றா கூட பிரச்சனை வரும்போது நம்மளோட பூதகரமான ஒரு உருவம், பூதகரமான ஒரு வாய்ஸ் வெளியில வெளிப்படும். நமக்கு ஒரு வியாதி வரும்போதோ, இல்லை ஒரு விபத்து வரும்போதோ, இல்லை தப்பான ஒரு விஷயம் நம்ம வீட்டில் வந்துட்டு நடக்க போதோ, ஒரு கஷ்டம் நமக்கு எதிர்பாராத ஒரு பண கஷ்டம், மன கஷ்டம் வரும்போதோ, அது பொறுத்துக்க முடியாம அப்பதான் நம்மளோட சுய ரூபம் வந்து வெளியில தெரியுதுங்க. அந்த சுய ரூபம் தெரியிற டைம்ல அதை பொறுத்துக்கிறது, அது பேரு தான் சாந்தி, அமைதி. கஷ்டத்துக்கு வருது அப்படின்னா இந்த கஷ்டமும் பறந்து போகும், இது நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது பேரு தான் சாந்தி. ஈவன் ராமர் கூட பார்த்தீங்கன்னா பதினாலு வருஷம் வனவாசம் சொல்லும்போது எந்த பிரச்சனையுமே இல்லாம ஓகே நான் போறேன்னு சொல்லிட்டு அதே சாந்தமான உருவத்தோட போனாராம். ஸோ அதுதான் சாந்தி அப்படின்ற குணம். இந்த ஒரு குணத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நமக்கு ஒருத்தர் கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னா அவரை பற்றி திட்டி தீக்காம ஓகே இதுதான் நமக்கு கொடுத்துருக்க வரோம், நம்ம இதை அழகா கடந்து போகணும் அப்படின்னு அவர்கிட்ட கோவப்படாம அதை தாண்டி போற குணத்துக்கு பேரு தாங்க சாந்தி. மூணாவது குணம். இந்த மூணாவது குணம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது பொறாமை இல்லாத இருக்கிறது, இதுதான் மூணாவது குணம். அனசுயா அப்படின்னு சொல்லுவாங்க, ஈவன் அனுசுயா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த அனுசுயான்ற பேரை பத்தி ஒரு கதையெல்லாம் கூட இருந்திருக்கு, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அத்ரின்னு ஒரு மகரிஷி இருந்தாரு, அவரோட ஒய்ஃப் தான் அனுஷியா அப்படின்ற மாதிரிலாம். ஆஹ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறாமை இல்லாத இருக்கிற ஒரு குணம், அதுதான் அனுசியா அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ நம்ம விட ஒருத்தர் வந்து நல்ல நிலையில இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய முதல் குணமே அவங்க மேல வந்து பொறாமை. எப்படி என்னோட ஸ்டேட்டஸ்ல தான் இருக்காங்க, என்னோட படிப்பு தான் படிச்சிருக்காங்க, என்ன மாதிரி தான் வேலைக்கு ஜாயின் பண்ணாங்க, அவங்க மட்டும் எப்படி இவ்வளோ பெரிய வீடு ஈஸியாக கட்டிட்டாங்க, அவங்க பசங்க மட்டும் எப்படி வெளிநாட்டில் போய் படிக்குது, இப்படி நம்மளையே கம்பேர் பண்ணி பண்ணி மற்றவங்களோட நம்ம பொறாமைப்படுற பட்டுட்டு தான் இருக்கும். பட் அந்த பொறாமைன்ற குணத்தை வெளியில காட்டாம, வெளியில கொண்டு வர விடாம அதை அமைதிப்படுத்துறது பேர் தான் அசுஹாய் இல்லாட்டினா அனுசியா, அதாவது பொறாமை இல்லாத ஒரு குணம். இந்த குணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையுமே இருக்குங்க. ஆனால் அதை நம்ம வெளிக்காட்டக்கூடாது. பொறாமை இருந்தால் நமக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த பொருள் அப்படின்னு நீங்கள் அந்த ஒரு நினைப்பு கொண்டு வந்தீங்கன்னா பொறாமைன்ற குணம் காணாமையே போயிடும், நமக்கு எந்த இடைஞ்சலும் பண்ணாமையே போயிடும்.
இந்த பொறாமை இன்-, இன்மை இல்லாம இருக்கிறது தான் நம்மளை சின்ன ஆள்கள்ட்ட இருந்தும் சரி மற்ற ஆள்கள்ட்ட இருந்து நம்மளை உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு விஷயமே இந்த குணம்தான். அவங்களுக்கு கிடைக்குதா? கிடைக்கட்டும், அவங்க அதுக்கு டிசர்வ்டு, அதனால தான் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பொறாமைன்ற ஒரு குணம் தலை தூக்காதுங்க. பூர்வ ஜென்மத்துல அவங்க பண்ண புண்ணியமா இருக்கும், ஏதோ அதிர்ஷ்டம் அவங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கூட நீங்க எடுத்துக்கலாம். இல்ல கடவுள் அவங்களுக்கு நிறைய அஹ், அருள் கொடுத்துருக்காரு, நமக்கும் அருள் கொடுப்பாரு, நமக்கும் கொடுத்தாரு அப்படின்னு நீங்க உங்களை நீங்களே பக்குவமும் படுத்திக்கலாம். நாலாவது குணம் சௌசம். இந்த சௌசம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லலாம்னா சுத்தம் அப்படின்னு சொல்லலாங்க. ஒ- ஒரு வந்துட்டு ரொம்ப சுத்தமா இருக்கிறது கூட ஒரு விதமான குணம். சுத்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நம்மளோட செல்ஃப் செல்ஃபா நம்ம பண்ணிக்கக்கூடிய சுத்தம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வாய் சுத்தத்துலேருந்து, உடல் சுத்தத்துலேருந்து, மன சுத்தத்துலேருந்து எல்லாத்தையுமே சுத்தமாக வச்சுக்கிறது பேர் தான் இந்த சௌசம். ஆஹ் நம்ம வந்து அதிகமாக கூட ஒரு பழமொழிலாம் சொல்லுவோம், சுத்தம் சோ சுகம் தரும், சுத்தம் தான் சோறு தரும் அப்படின்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம், சொல்லியிருக்கோம் மற்றவங்கக்கிட்ட. ஈவன் நிறைய லெசேஸ்லாம் கூட இதை பற்றிலாம் நம்ம எழுதியிருக்கோம். வெளியில வந்து சுத்தமாக இருக்கிறது வந்து முக்கியம் இல்லைங்க, மனதளவிலையும் சுத்தமாக இருக்கணும். இந்த குணம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தர்கிட்ட உங்களுக்கு அன்பு செலுத்துறதுக்கு எப்போ தோணும் அப்படின்னா அவங்களோட மன சுத்தம், இன்னொன்று உடல் சுத்தம், இது எல்லாமே அவங்களுக்கு மரியாதை மதிப்பை எல்லாத்தையுமே அதிகரிக்கும். ஐந்து தர்மம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஐந்து தர்மத்திலையும் முதல் தர்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுத்தமா இருக்கிறது, மன சுத்தமா இருக்கிறது. மன சுத்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புலனெல்லாம் அடக்கி இருக்கிறது பேர் தான் மன சுத்தம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு குணம் அனாயாசம். அனாயாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே என்ன பண்ணோம்னா எல்லா விஷயத்தையும் ரொம்ப லைட்டாக எடுத்துக்காதுங்க. அவன் ரொம்ப அனாவசியமா எதுவும் பேச மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் ஆயாசம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஆயாசம்னா ரொம்ப கூலாக இருக்கிறது, ஒரு விஷயத்தையும் பெருசா டென்ஷன் ஆகாம எதையுமே கஷ்டமா எடுத்துக்கிறது இல்லை. இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, உங்களுக்கு வந்து நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு, இமீடியட்டாக எழுதணும், அதுக்கு இந்தந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஓகே, அதுக்கு என்ன, இப்போ டைம் இருக்கு, நான் பண்ணிடுவேன் அப்படின்னு ரொம்ப கூலாக சொல்லுவாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா முதல் நாள் கூட அதை பற்றி ரொம்ப சீரியஸ் இல்லாமல் ரொம்ப கூலாக வந்து அந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆக்கார்பண்யம் அப்படின்றது இன்னொரு குணம். ஆக்கார்பண்யம்னா என்னன்னா கரிபிதனம் இல்லாமல் இருக்கிறதுங்க. மற்றவங்களுக்கு வந்துட்டு இது கொடுத்தா என்னோட பொருள்லேருந்து ஏதாவது போயிடும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கார்பண்யம். ஐயோ அவங்களுக்கு போயிடும், என் காசு குறைஞ்சிரும், என்னோட வீடு இதுவாயிடும், என் பொருள் வீணாயிடும் அப்படின்னு என்னது என்னது என்னதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னா அது பேர் கார்பண்யம். அந்த மாதிரி ஒரு உணர்வு இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க கீதையில். எதை நீங்கள் எடுத்தீங்களோ அது இங்கேருந்து தான் எடுத்தீங்க, எதை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதுவே இங்கே தான் கொடுக்குறீங்க, எதுக்காக நீங்கள் இப்படியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது இந்த குணத்தோட கரெக்டாக ஒத்து வருங்க. ஆக்கார்பண்யமும் அப்படிதான். தான சிந்தனையோட மற்றவங்களுக்கு மனசார வாய் வாரி வாரி நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு குணம், கருமையாக இல்லாமல் இருக்கிறது, அந்த குணம்தான் ஆக்கார்பண்யம். இது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ரொம்ப மனசுடைஞ்சு தளர்ந்து போய் ஒரு தேர் இதில் உட்கார்ந்துருக்கும் போது இனிமே வந்து சண்டையே போட மாட்டேன், என்னை ஆள விடு அப்படின்னு அவர் அழுத போது பார்த்தீங்கன்னா கார்பண்ய தோஷம் அப்படின்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு கீதையில வரும். அதில் கூட பார்த்தீங்கன்னா தண்ணியே வந்து ரொம்ப தாழ்த்திக்கிட்டு தீனமாக போய் விட்டவன் அப்படின்றதுதான் அர்த்தம் கார்பண்ய தோஷம் அப்படின்னா. ஒரு தன்னோட விஷயத்திலேயே தானே வந்து கருமையாயிட்டான் அப்படின்னு அர்த்தம். ஆக்கர்பண்யம்ன்ற போது பார்த்தீங்கன்னா கருமையா இல்லாமல் மற்றவங்களுக்கு அதிகமாக கொடுக்கறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஷ்ட குணத்துல இருக்கிற கடைசி குணம், எட்டாவது குணம். அந்த எட்டாவது குணம் என்னன்னா ஆசையின்மை. எதுலையுமே வந்து பிடிப்பு இல்லாமல் இருக்கிறதுங்க. பிடிப்பு இல்லாமல் இருக்கிறதுனா இன்ட்ரெஸ்டே காட்டாமல் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு, இனிமே எனக்கு இது என்ன வேணும் அப்படின்னு இருக்கிற குணம். அஸ்ப்ருஹா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். எல்லா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நான் தான் காரணம், என்னால் தான் இப்படி கெட்டது நடந்துச்சு, என்னால் தான் நல்லது நடந்துச்சு, நான் ஆசைப்பட்ட விஷயத்தால தான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு அனுபவபூர்வமான ஒரு திருப்தி வர்றது பேர் தான் இந்த கடைசியான குணம். எதுலையுமே அதிகமாக பற்று இல்லாமல் ஆசை இல்லாமல் இருக்கிறது. ஆனால் அது வெற்றி அப்படியே வந்து டோட்டலாக அதை விட்டு போகிறதும் கிடையாதுங்க. ஆசைப்படணும், பட் அது ஆசை ரொம்ப பற்று அது மேலே வைக்காம இருக்கிற ஒரு குணம். இந்த குணம் எப்படி வரும் அப்படின்னா அனுபவத்தில் மட்டும்தாங்க வரும். எப்படி ஒரு தாய் வந்து இருக்கிற சாப்பாடை அவங்க குழந்தைங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறாங்களோ, இல்லாத நேரத்துலையும் தான் குழந்தைங்களை வயிறார சாப்பிட்டா போதும்னு சொல்லிட்டு தன்னோட பங்கு உணவையும் அவங்க வந்து எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்களோ அந்த டைம்ல அவங்களுக்கு வரக்கூடிய விஷயம்தான் ஆசையின்மை. இந்த ஆசையின்மை அப்படின்றது கரெக்டா அந்த இடத்துல பொருந்துங்க. அஸ்ப்ருஹா அப்படின்ற இந்த குணம், இந்த குணம் அந்த அனுபவத்துல தான் கரெக்டாக வரும். பற்றை வந்து நீங்க அதிகமாக பற்றாமல் இருக்கிறது பேர் தான் இந்த குணம். இப்படி வந்து நீங்க நீங்க செய்யறத இந்த குணத்தை நீங்க கரெக்டாக வந்து உங்களுக்குள்ள விதைச்சிக்கிட்டு அதை கரெக்டாக நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப நல்லா வாழ்க்கக்கூடியவங்கள், மகிழ்ச்சியோட எப்படி இருக்கக்கூடியவங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்ட குணங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க தான். எதுக்கு எடுத்தாலும் நல்ல சந்தோஷமா இருந்துட்டு எதுக்கும் கோவப்படாம இந்த உலகமே எனக்கு இருக்கிறது தான் அப்படின்னு சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை அனுபவிக்க முடியுங்க. ஸோ இப்போ இந்த எட்டு அஷ்ட குணங்களை பற்றி ஓரளவு உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சிருக்கும் அப்படின்றது நம்புகிறோம். வேற ஒரு வீடியோவோட திரும்ப மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.